யாவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனே, என் ஆண்டவரே, பலவிதமான வியாதியினால இன்னைக்கு அநேக மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. முக்கியமாக இந்த கேன்சர் என்றும் அரக்க குணமுள்ள வியாதி இன்னைக்கு அநேக மக்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம், வயது வித்தியாசம் இல்லாம பெரியவங்க, சின்னவங்க, வாலிப பிள்ளைங்க, குழந்தைகள் முதற்கொண்டு ஆண்டவரே இன்னைக்கு கேன்சர் வியாதியினால ப ஆண்டவரே பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. கர்த்தாவே, முக்கியமாக ஆண்டவரே இரத்த புத்துணு நோயினால ஆண்டவரே ஸ்தோத்திரம் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஆண்டவரே நீர் அவர்களை தொடும் அப்பா. இந்த இரத்த புத்து நோயினால ஆண்டவரே ஸ்தோத்திரம் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த வியாதி குணமாகாம ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த வியாதியோட போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் நீர் தொடுவீராக. ராபி ராபி நீங்க தொடுங்க ராஜா. ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரம். என் அன்பு தகப்பனை இயேசுவே நீர் தொட்டு அந்த இரத்த புத்துநோயினால பாதிக்கப்பட்டு ஆண்டவரே மரணத்தில விளிம்பில நின்று கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவரே நீர் தொடுங்க ஆண்டவரே, நீர் தொடும் ஆண்டவரே. அந்த இரத்த புத்துநோய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அவர்களை முற்றிலுமா விட்டு நீங்க கர்த்தர் அவர்களுக்கு தெய்வீக சுகத்தை ஆண்டவர் கட்டளையிடுங்க ராஜா. அல்லேலூயா. அப்பா, வியாதி ஒரு பக்கம் கொண்டுகிட்டு இருக்கிறது. அந்த வியாதிக்குரிய செலவு பண்ண கூட வழி இல்லாத நிலைமையில பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறவர்கள் எத்தனையோ பேரு ராஜா. ஆண்டவரே ரத்த புத்து நோய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீர் தொட்டு ஆண்டவரே நீர் குணமாக்கும் ஆண்டவரே, நீர் குணமாக்கும் ஆண்டவரே. உயிர் கொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இன்னைக்கு இந்த வியாதி அநேகம் பேரை கொன்று கொண்டிருக்கிற ராஜா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆண்டவரே நீங்க தொடுங்க ராஜா, நீங்க தொடுங்க சுவாமி. ஆண்டவரே நீர் தொடும் ஆண்டவரே. இந்த கொடிய அரக்கனாகிய கேன்சர் வியாதியிலிருந்து ஆண்டவரே முற்றிலுமாக ஆண்டவரே ஒரு விடுதலையை ராஜா நீங்க கொடுங்க சுவாமி. அப்பா ரத்த புத்துநோயினால ஆண்டவரே பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான நிலைமையில மரணத்துல விளிம்பில நிக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொட்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவங்களுடைய சரீரத்துல இருக்கிற எல்லா விதமான வலி வேதனைகள், அந்த புத்துநோயுடைய தன்மையுடைய அகோர கோர வலி வேதனைகள் எல்லாம் தேவன் நீக்கி போட்டு கர்த்தர் ஒரு தெய்வீக சுகத்தை கொடுத்து கர்த்தர் ஆண்டவரை நீர் தொட்டு அந்த ரத்த புத்து நோயை முற்றிலுமாக நீக்கி போடுங்க டாடி. நீர் தொடு ராஜா, நீர் தொடும் ஆண்டவரே. தன்னுடைய கடைசி நிமிஷத்துல போராடி கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் தொட்டு ஆண்டவரே அந்த ரத்த புத்துநோய் அவங்களை விட்டு முற்றிலுமாக டேடி குணமாக செய்யுங்க ஆண்டவரே. தொடு ராபி, ஸ்தோத்திரம் அப்பா, நீ தொடும் ஆண்டவரே. இயேசுவே நீர் மனதுருகிற தேவன், இயேசுவே நீர் மனதுருகிற தேவன் ஆண்டவரே, நீர் தொடும் அந்த ரூமுக்குள்ள ஆண்டவரே, ஹாஸ்பிட்டலோட ரூமுக்குள்ள ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த வலி வேதனையினால அந்த வலி வேதனையினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நபர்களை கர்த்தர் தொட்டு ஆண்டவரே உம்முடைய வல்லமை அவர்கள் மேல் இறங்கட்டும், உம்முடைய வல்லமை அவர்கள் மேல் இறங்கட்டும். அந்த மரண வாசல்ல அந்த கர்த்தர் அவங்களுக்கு தூக்கி எடுத்து அந்த ரத்த புத்துநோய் அவங்க உடம்புல இருந்து தேவன் குணமாக்கி ஒரு தெய்வீக சுகத்தை கட்டளையிட்டு அவங்களுடைய ஆயுள் நாட்களை கர்த்தர் அதிகம் பண்ணி கொடுப்பீராக. டாடி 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 நீர் தொடு டாடி, உம்மால கூடும், உம்மால கூடும் அப்பா. நொடிக்கு நொடி ஆண்டவரை செத்து கொண்டிருக்கிற அந்த வியாதி அவர்களை விட்டு நீங்க செய்து தேவன் அவர்களை தொட்டு ஆண்டவரை அந்த வியாதி முற்றிலுமாக நீங்க செய்து அவர்களை சுஸ்தமடைய செய்யுங்க, அவர்களை சுஸ்தமடைய செய் ராஜா. தேவரே நீர் தொடும் ஆண்டவரே, நீர் தொட்டு அந்த ரத்த புத்துநோய் அவங்களை விட்டு நீங்க செய்து அவர்களுக்கு ஆண்டவரே தெய்வீக சுகத்தை கட்டளையிடு. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை சுஸ்தமாக்கும் ஆண்டவரே. இந்த நேரம் அந்த வியாதியின் கொடூரத்தினால துடித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொட்டு அந்த வியாதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து தெய்வீக சுகத்தை கொடுத்து சுகபல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல ஆயுள் நாட்களை கொடுத்து அவர்களை அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ வையும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, என் முழுமே அவர் பரிசுத்த நாமங்களை ஸ்தோத்திரே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே. கர்த்தர் செய்த சகலவித உபகாரங்களும் மறவாதீர். ஆமேன், அல்லேலூயா. God bless you, God bless you.